om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே இந்த திருச்செந்தூர் murugan உன்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷமாவது பேசிடணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் உன்னை கை விட்டுட்டாங்க. யாருமே உனக்கு துணையா ஆதரவா உனக்கு சாதகமா உனக்காக பரிந்து பேசல, உனக்கு வந்து பக்கபலமா நிக்கல, உதவி செய்யலன்றதுக்காக நானும் உன்னை விட்டுட மாட்டேன். நீ எப்போ கண் கலங்குனாலும் கவலைப்பட்டாலும் என் அருளை உனக்கு அள்ளி கொடுப்பதற்காகவே நான் ஓடி ஓடி வர்றது உனக்கு புரியலையா? எப்போதும் நம்பிக்கையோட இரு. இந்த நாளை உனக்கான நாளாக மாற்றி காட்டுவதற்காகவே இந்த murugan வந்திருக்கேன். இப்போது நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போய் இருக்கிற விஷயங்களை சரி செஞ்சு உன்னை தலை நிமிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு துணையா நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. உன் கண்களில் வரும் கண்ணீரை துடைத்து என் அருளால உன்னை நிம்மதியா நான் வாழ வைக்க போறேன். நீ எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு தருவேன் என் செல்வமே. இன்னைக்கு இந்த நிமிஷம் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நீ இதை மறந்து கடந்து வரவா. உனக்கான வலிமையை நான் கொடுத்து நாளைய நாளை உனக்கான நல்ல நாளாக என்னால் மாற்றி தர முடியும். உனக்கான முன்னேற்றத்துக்கான வழியை காட்டி நீ முன்னோக்கி போகும்படியும் இந்த murugan உனக்கு துணை நிற்பேன். நீ சோர்ந்து போகலாம், ஓய்வெடுக்கணும்னு உனக்கு தோணலாம். ஆனால் அதுக்காக நீ தோத்து போயிட மாட்ட. அவ்வப்போது மனிதர்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை வரலாம், மனசு சோர்ந்து போகலாம். ஆனால் எப்போதும் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையை நீ கரைய விட்டுறாத. நான் கண்டிப்பா உன்னை உயரத்தில் தூக்கி உட்கார வச்சு உனக்கான வெற்றியை கொடுத்தே தீருவேன். உன் வாழ்க்கையில இப்போது நீ பதில் பேசாம இருந்தாலும் உனக்கான பதிலை உன் வாழ்க்கையின் மூலமாக நான் காட்டுவேன் என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிட்டு பதில் சொல்றதையும் குறைச்சிக்கிட்டு அமைதியா பொறுமையா எல்லாத்தையும் புரிஞ்சு பக்குவமா வாழ ஆரம்பிக்கிறியோ அப்போதுதான் என் கரங்கள் உனக்கு வழிகாட்டும். அதன்படிதான் இப்போது உனக்கான நல்ல வழியை காட்டி வெளிச்சத்தை கொடுத்து உன்னை நிம்மதியா வாழ வைப்பதற்காக இந்த murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் கண்ணீர் அனைத்தையும் சந்தோஷமாக மாற்ற வேண்டியது இனிமே என்னுடைய கடமை. நீ என்ன நம்புனினா கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும். உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லாவற்றையும் முடிக்கும் திறமையும் ஆற்றலும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னை எல்லார் முன்னாலையும் நிமிர வைக்க போறேன். யார் உன்னை ஏளனமா பார்த்து இளக்காரமா பேசினாங்களோ அவர்களே உன்னை வணங்கும்படியும் உன் காலடியில் விழுந்து வணங்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே.
நீ ஒவ்வொரு நாளும் வளரணும், வாழ்க்கையில முன்னேறணுன்ற நினப்போடு தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க. அது எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான குறையை நிறைவாக மாற்றி உன்னை வலிமையான ஆளாக ஆக்க போறேன். இப்போது நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு மன நிறைவும் நிம்மதியும் கலந்த வாழ்க்கையை கொடுக்க போறேன். உன் கையை பிடிச்சு உன்னை எழுப்பி நிப்பாட்ட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தம் அடையாதே. இப்போது உன் முயற்சிகள் பலிக்காம இருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கை பயணம் வீணா போகாது. உன் முயற்சிகள் அனைத்தையும் நிறைவேற்றி முன்னேற்றத்தை கொடுத்து உனக்கான மகிழ்ச்சியை நான் உண்டு பண்ணுவேன். உன்னுடைய தைரியம் கண்டிப்பா உன்னை கைவிட்டுடாது. நிச்சயம் நான் உன்னை உயரத்துக்கு கூட்டிட்டு போவேன். வெற்றி எப்போதும் வேக வேகமா வந்துடாது. நீ பெருத்த முயற்சிகளை பெரிய பெரிய அளவுல செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதுதான் அந்த முயற்சி ஒரு நாள்ல உனக்கான வெற்றியை மிக பெருசா கொண்டு வந்து சேர்க்கும். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டமும் அனுபவிச்ச வலியும் உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்க போகுது. என் மேல நம்பிக்கை வச்சிருக்க கூடிய உன்னை நான் ஒருபோதும் தனியா விட்டுற மாட்டேன். நீ எதிர்பார்த்த ஆசைகளையும் உன் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செய்ய தான் போறேன். நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில சோதனைகளும் வேதனைகளும் இருந்தாலும் இதை தாண்டி நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் உனக்கு துணையா இருப்பேன். நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கையை உனக்கேற்றது போல நான் மாத்திடுவேன். நீ யாருக்கும் தெரியாம கண்ணீரோடு போராடுகிறாய். ஆனா அந்த கண்ணீரும் போராட்டமும் ஒருபோதும் வீண் போக விடமாட்டேன். நீ பசுமையா முளைச்சு வரக்கூடிய புது செடியாக புது மரமாக மாறப்போற. இப்போது உனக்கு இருக்கும் மனச்சுமைகளையும் மன வருத்தங்களையும் பாரங்களையும் இறக்கி வச்சு உன்னை முழு பூந்தோட்டமாக பூங்காவனமாக மலர்கள் பூக்கும் பிருந்தாவனமாக மாத்தி காட்டுறேன். உன்னை எந்த கஷ்டத்திலும் மூழ்கி போக விட்டுட மாட்டேன். எப்படியாவது உன்னை கை கொடுத்து காப்பாத்தி தூக்கி நிறுத்தி நானும் உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்தது நடக்காம போயிருச்சு, நம்ம தோத்து போயிட்டோன்னு மட்டும் ஒருபோதும் நினைக்காதே. ஒவ்வொரு முறை உனக்கு கிடைக்கிற தோல்வியும் நாளைக்கு நீ பெறப்போற மிகப்பெரிய வெற்றிக்கு அடையாளம். என்னை நம்புனினா நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். இப்போ உடனே நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் சேர்ந்துடணும்னு அவசரப்படாத. இப்போ உன் கைகளில் அது வந்து சேர்ந்துச்சுன்னா ஏதாவது ஒரு காரணத்தோட அது உன்னை தட்டிட்டு போயிடும், இல்லை நீ அதை தவற விட்டுருவ. அதனால நிரந்தரமா உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு தான் சில விஷயங்களை நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன். நீயும் பொறுமையாக உனக்கான முயற்சிகளையும் உனக்கான பொறுப்புகளையும் அதிகப்படுத்திக்கோ.
உன் வாழ்வில் சந்தோஷம் வரும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். இப்போதுதான் நீ நம்பிக்கையோட தைரியமா இருக்கணும். உனக்கு நிழலாக நான் இருந்து உன்னை முன்னாலே கூட்டிட்டு போக போறேன். உன் பயத்தை போக்கி உனக்கான வாய்ப்புகளை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தருவேன். நீ எந்த முயற்சியை செஞ்சாலும் எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி உண்டாகும். இப்போது நீ அனுபவிக்கும் சுமையும் பாரமும் அடுத்த நொடியே கீழே இறங்கும்படி செய்கிறேன். நீயே நினைக்காத அளவுக்கு நான் உன்னை உச்சிக்கு கூட்டிட்டு போவேன். நீ எப்போதும் மனம் சோர்ந்து போக வேண்டாம். வருத்தத்தோடு இருக்கும் உன்னை வாழ வைக்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. உன்னை துன்புறுத்தும் வருத்தங்களையும் துயரங்களையும் போக்கி உனக்கான உயர்ந்த வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நீ நடந்த பாதை சந்தோஷமான பாதை இல்லாததாக உனக்கு தோன்றலாம். ஆனா உன் வாழ்க்கையில எல்லாமே நிரந்தரமா இருக்காது. இப்போது நீ சந்தோஷமற்ற துக்கமான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அதை கூடிய சீக்கிரம் மாத்தி உனக்கான மகிழ்ச்சி வாழ்க்கையாக நான் ஆக்கி கொடுப்பேன். என் மேல நீ நம்பிக்கை வைத்திருக்கும் போது நான் எப்படி உன்னை தனியா தவிக்க விடுவேன்? உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் கஷ்டத்தை தீர்த்து உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையை விட்டுற வேணாம். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன் சோதனைகளும் வேதனைகளும் அனைத்தும் முடிவுக்கு வந்துடும். நீ வெற்றி அடைவதற்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா நான் எடுத்துட்டு போய் சேர்த்துடுறேன். உன் வாழ்க்கையே ஒளிர போகுது. இப்போது நீ அனுபவிக்கிற வேதனை வெறும் இழப்பு கிடையாது என் செல்லமே. உன் வேதனைகளை எல்லாம் தாண்டி உன்னை உயர வைப்பதற்காகவும் வெற்றி பெற வைப்பதற்குமாகவே இந்த murugan வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என் மேல இந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கும்போது நான் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். கடல் அளவுக்கும் மிகப்பெரிய மலை அளவுக்கும் உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்குன்னு நினைச்சு நீ பயந்துகிட்டு இருக்க. ஆனா இதெல்லாம் வெறும் சாதாரண காத்து போலன்னு நான் ஊதி தள்ளதான் போறேன். நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது ஒரு நிமிஷத்திலேயே நான் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சிருவேன். என்னை நம்புனீனா உன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கான நேரமும் உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தருவதற்கான நேரமும் வந்துடும். எப்போதும் என்னை நம்பு என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு வாழ்க்கை மீது வெறுப்பும் சலிப்பும் கொண்டுள்ள நீ முதல்ல என்னை நம்பு. நீ உண்மையாக என்னை நம்பும் போது நான் உன்னை காப்பாத்துவேன்னு உறுதியா நினைக்கும் போது நிச்சயமாக நானே உன் வாழ்க்கையை மாத்திருவேன். இப்போது இருளாக இருக்கும் உன் பாதையில் ஒளியேற்றி உனக்கான நல்ல வழியை காட்ட போறேன். பொறுமையாக நீ காத்திருந்தாலே என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு உண்டாகும். நீ நினைச்சதை விட நான் உன்னை நிம்மதியா வாழ வைப்பேன் என் செல்வமே.
நீ தனியா இருந்தாலும் தவிப்புல இருந்தாலும் இந்த murugan உன் கூடவே தான் இருக்கேன்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. நீ நம்பிக்கையோட இருந்தா மட்டும்தான் என்னால உனக்கு நல்லதை செய்ய முடியும். நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. இப்போது நீ தோல்வி நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்களை சரி செஞ்சு உனக்கான வெற்றியை கிடைக்கச் செய்வேன். என்னை நம்புனினா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். நீ இழந்த சந்தோஷமும் நீ மறந்த விஷயங்களும் கூட வெற்றிகரமாக உனக்கு மறுபடியும் கிடைக்கும். நீ கஷ்டப்பட்ட ஒவ்வொரு நாளும், வருத்தத்தோடு என்னை வணங்கிய ஒவ்வொரு நாளும் ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கைய நீ எதிர்பார்த்ததை விட நான் அழகா நடத்தி கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்த இன்பம் எல்லாமே மிக பெரிய அளவுல உன்னை வந்து சேரும்போது உன்னுடைய துன்பம் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். உன் வாழ்க்கையில வெற்றிக்கான வழியை கொடுக்க நான் வந்துட்டேன். நீ கொஞ்சம் தைரியமா இருக்கணும். நான் இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில துன்பம் வந்து சேர விடமாட்டேன். இப்போது கூட நீ தைரியமா இருக்கணும்னு சொல்லதான், உன் துன்பத்தை விலக்கி வைக்கதான் இந்த murugan உன்னை பார்க்க வந்தேன். நீ வருத்தப்படுற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கான வெற்றி உன்னை விட்டு தள்ளி போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை தலை நிமிரச் செய்ய நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் இருக்கும் பிழைகளையும் தவறுகளையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உனக்கான நன்மைகளை நான் செஞ்சு தருவேன். எல்லா வகையிலும் உனக்கு நன்மையே நடக்கும், நல்லதே கிடைக்கும். நீ இப்போது ஏமாந்து போய் இருக்கதால தான் இந்த ஏமாற்றத்தை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக, உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை தரும் விதமாக இந்த murugan உன்னை பார்க்க வந்தேன். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இப்போது நீ கண்ணீர் விடுவதற்கு காரணமாக இருந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு இதுவே உன் மகிழ்ச்சிக்கான காரணமாக மாறும்படி நான் செய்கிறேன். உன்னை தூக்கி நிமிர வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருந்த வேண்டாம். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை இன்னும் உனக்கு அமையலேன்னு தானே வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்ததை விட அழகான நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை உனக்கு அமையும். நீ அனுபவிச்ச கஷ்டத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை பெரிய அளவில் தர்றதுக்கு நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். இப்போ உனக்கு என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியாம இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் காரண காரியத்தோடு நடத்தி கொண்டிருக்கும் இந்த murugan உன் குழப்பத்தை தீர்த்து உனக்கு நிலையான நிம்மதியை தருவேன். உன் கண்ணீருக்கு பின்னால இப்போது அழகான களிப்பு வரப்போகுது. ஆம் என் செல்வமே, சந்தோஷமே இல்லாத துக்கமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த உனக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்படி செய்ய போறேன். நானே உனக்கு துணையா இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நட